ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பாருங்கள், தையல்ல ரொம்ப முக்கியமான குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம தையலில் தச்சு முடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நூலை அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடுறாங்க. இந்த நூலை வந்து நம்ம ரொம்ப ஹேர்ஃபுல்லாக எப்படி நம்ம வைக்கணும், இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். இப்போ தச்சு முடிச்சுட்டு இதோட எண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூல் இப்படியே இருக்கும். இப்படியே வந்து நம்ம உள்ளே பண்ணும்போது நம்ம எல்லா நூலோட சேர்ந்து ரொம்ப சிக்கு விழுந்துடும். எப்பயுமே நம்ம தச்சு முடித்தோடனே அந்த நூலை வந்து எட்ஜில் வந்து இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு இதை ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ட்விஸ்ட் பண்ணி டைட் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ரொம்பவே கேர்ஃபுல்லாக நூல் இருக்கும், இது சேஃபாகவும் இருக்கும். இதை அப்படியே நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நூலில் வந்து அதிகமான டஸ்ட்டு வந்து உங்களுக்கு படியாது. நூல் எப்பயுமே புத்தம் புதுசாகவும் இருக்கும், துரு பிடிக்காது. உங்களுக்கு நூல் வந்து இத்து போகாது. பாக்ஸில் ஒவ்வொன்றையும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நூல் வந்து இத்து போகாது. நீங்கள் எந்த சீசன்லனாலும் எப்போனாலும் நீங்கள் இந்த நூலை வந்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே புத்தம் புதுசாக நூல் வந்து இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீட்டாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாபின் கேஸ். நம்ம பாபின் கேஸ் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். ஆல்ரெடி வந்து இப்போ ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் கலரில் நம்ம வந்து எப்பயுமே சுற்றி வச்சுக்கணும். ஒரு எமர்ஜென்சிக்கு நமக்கு நூல் தேவை அப்படின்னா நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்து நீங்கள் எமர்ஜென்சிக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நூலில் வந்து பாபினில் வந்து அதிகமாக நூல் ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து சுற்றிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து சுற்றாமல் அந்த நூலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எம்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பாபினை வந்து யூஸ் பண்ணிக்கணும். என்ன கலர் தேவையோ அப்போதைக்கு நீங்கள் வந்து சுற்றிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. இதோட கெப்பாசிட்டி வந்து ரொம்ப குறைவாகவே இருக்கும். ஸோ அப்பப்போ வந்து நம்ம நூல் வந்து எம்டியாகவே நீட்டாக பாபினை வந்து ஹேண்டில் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அப்போதைக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணால் நீங்கள் சுற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாபினை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த பொருளோடையும் சேர்த்து நீங்கள் வைக்கக்கூடாது. பாபினுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸ் போட்டு தான் நீங்கள் செட் பண்ணி வைக்கணும். இது வந்து உங்களுக்கு நெளிஞ்சு சீக்கிரம் போயிடும். அதனால் உங்களுக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு பாபினுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸ் போட்டு தான் நீங்கள் செட் பண்ணி வைக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹேண்ட் நீடில் ஹேண்டில் பண்ணும்போது ஒரு பாக்ஸில் போட்டு தான் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம முன்னாடி வந்து பாருங்கள், நமக்கு ரொம்ப சின்ன நீடில், அதாவது ரொம்ப சின்ன கண் இருக்கிற மாதிரி நீடில்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த இடம் வந்து என்னாகும், நம்ம ஃபிங்கரில் படும்போது இந்த இடம் கூட காயமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் நம்ம கொக்கி வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு பெரிய கண் இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கி வச்சு செட் பண்ணிக்கலாம். நீடில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு செட் பண்ணி வைக்கும்போது நீடில் எப்பயுமே வந்து புதுசாகவும் இருக்கும், உங்களுக்கு சீக்கிரம் வந்து துரு பிடிச்சி போகாது.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிஷின் நீடில்ஸு. மிஷின் நீடில் வந்து நமக்கு இந்த மாதிரி பாக்ஸில் தான் செட் பண்ணி வச்சுக்கணும். என்ன சைஸில் இருக்குது அப்படின்னா இப்போ முன்னாடிலாம் வந்து பாருங்கள் லேடிஸ் மிஷின் இருக்கும். ஸோ லேடிஸ் மிஷினுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு நீடில்ஸ் இருக்கும். நீடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சைடு வந்து சப்பட்டையாகவும் ஒன் சைடு வந்து உருண்டையாகவும் இருக்கும். இதில் வந்து நமக்கு லேடிஸ் மிஷினுக்குரிய ஊசி வந்து 16, 18 அந்த மாதிரி சைஸஸில் நமக்கு இருக்கும். இதுவே நீங்கள் வந்து ஜென்ஸ் மிஷின் சொல்கிறோம், அந்த சைஸில் வந்து நமக்கு நீடில் சைஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்குன்னு தனியாக நமக்கு இருக்கும். பெரிய பெரிய மிஷினுக்கெலாம் நமக்கு 16, 18 அந்த மாதிரி நீடிலை வச்சு நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஸோ அதை நீடிலும் நமக்கு துரு பிடிச்சி போகாமல் நம்ம நீட்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் இது டைப்ஸில் இருக்கும். அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சப்போஸ் நீங்கள் வந்து நீடிலை ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா நீடிலுக்குன்னு தனி பாக்ஸு தான் நீங்கள் போட்டு செட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொக்கியை பற்றி சொல்கிறேன். ஸோ நம்ம யூஸ் பண்ணும்போது கொக்கி இருக்குது பாருங்கள். நம்ம எமர்ஜென்சிக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கொக்கியில் வந்து ஒரு கொக்கி டைப்பில் இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி கட்டரோ சிஸ்ஸரோ வச்சு நீங்கள் இதோட எண்டில் வந்து இப்படி லைட்டாக தூக்கி விட்டீங்க அப்படின்னா நம்ம ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம ப்ளவுஸில் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது இதை நீங்கள் வந்து ஒரு சின்ன ஹோல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி துணியிலே வந்து ஒரு சின்ன ஹோல் போட்டுட்டு இந்த கொக்கியை வந்து இந்த ஹோல் வழியாக விட்டுட்டு நமக்கு வெளியே எடுக்கும்போது நம்ம கிளாத்தில் வந்து கொக்கி வந்து இன்செர்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி முன்னாடியே கொக்கியை வந்து வச்சுட்டிங்க, ஒரு கட்டர் வச்சு ரிமூவ் கொஞ்சம் பெருசாக்கி வச்சுட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கிளாத்தில் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ டக்குன்னு நமக்கு பிரிக்கிறதுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் நம்ம ஈஸியாக எப்படி பிரிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கட்டை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தையலை ஃபுல்லாக அந்த இடத்துல வந்து இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அந்த தையலை பிடிச்சி இழுக்கும் போது உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். இந்த மாதிரி தையலை பிடிச்சி இழுத்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு பிரிஞ்சிரும். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நீடில் த்ரெட்டர்னு சொல்லி இருக்கும், உங்களுக்கு ஸ்ட்ரீம் ரிப்பேர் நீடிலை வாங்கி கூட நீங்கள் ஈஸியாக வந்து தையலை நீங்கள் பிரிச்சுக்கலாம். சீக்கிரம் வந்து நமக்கு டைம் வேஸ்ட் ஆகாமல் நம்ம தையலை பிரிச்சுட்டு நீட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக யூஸ் பண்ண போகிறது வந்து நம்ம கேஸ் தான். கேஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன மிஷினுக்கும் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நமக்கு நல்ல குவாலிட்டியாகவே நீங்கள் சின்ன மிஷினுக்கு பிராண்டடாகவே பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. இதில் வந்து அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய மிஷினுக்கு நம்ம யூஸ் பண்ணுற கேஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். இதிலே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கோம், இன்ஃபோ வந்து ஜப்பான் கேஸ்ன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த கேஸை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணாலே ரொம்ப வந்து நல்ல குவாலிட்டியாக உங்களுக்கு உழைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கேஸ் யூஸ் பண்ணாலுமே அதுக்குன்னு தனியாக பாக்ஸ் போட்டு தான் நம்ம செட் பண்ணி யூஸ் பண்ணணும்.
ஸோ அடுத்ததாக வந்து பாருங்கள், நம்ம நூல் கோர்க்கிற த்ரெட்டர் தான். இந்த த்ரெட்டர் வந்து நமக்கு ரொம்ப நேரம் டைம் ஆகுது நூல் கோர்க்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி த்ரெட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஹேண்ட் நீடில் ஸ்டிச் பண்ணுறீங்க, இல்லை மிஷினில் நூல் கோர்க்குறீங்க, ரொம்ப டைம் எடுக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த நூல் த்ரெட்டரை வந்து. இப்போ இதை வந்து நம்ம எப்படி கோர்த்து நூல் யூஸ் பண்ணுறோன்னு பாருங்கள். இந்த நீடிலோட சின்ன கண்ணாக இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம இந்த கண்ணில் வந்து இந்த ஹோல் வழியாக நமக்கு வந்து இந்த த்ரெட்டரை வந்து கோர்த்துக்கணும். கோர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி என்ன நூல் கோர்க்க போகிறோமோ அந்த நூலை வந்து இது வழியாக நம்ம இன்செர்ட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் இந்த கோர்த்த நூலை வந்து இந்த மாதிரி கோர்த்துட்டு இதை வந்து நீங்கள் வெளியில் கூடி இழுத்தீங்க அப்படின்னா நூல் வந்து நமக்கு உள்ளே கோர்த்துரும் நீடில்ல. இந்த மாதிரி கோர்த்தும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரமே உங்களுக்கு டைம் ஆகாது, ஈஸியாக நீங்கள் கோர்த்து நம்ம கொக்கி வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம மிஷின்லேயே வந்து நம்ம இந்த த்ரெட்டரை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஊசி இருக்கும். ஸோ இந்த ஊசியில் வந்து நீங்கள் இது நல்லா கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த நூலை வந்து இந்த ஊசி வழியாக நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா ஈஸியாகவே உங்களுக்கு கோர்த்துடலாம். இதுவும் உங்களுக்கு டைம் ஆகாது. ரொம்ப நேரம் தைக்கிறீங்க அப்படின்னா நூல் கோர்க்க ரொம்ப டைம் ஆகுது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணுற மிஷினுக்கு வந்து ஸ்க்ரூ ட்ரைவர், இதுவுமே ரொம்ப வந்து முக்கியம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீடில் மாட்டும் போதோ, இந்த நீடிலை வந்து டைட் பண்ணும் போதோ, நீடிலை கழட்டி மாட்டும் போதோ இந்த மாதிரி மீடியம் சைஸ் வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இது வந்து உங்களுக்கு கேஸ் பாபின் வந்து ரொம்ப நூல் வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து டைட் பண்ணி செட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம பிளேட்டெல்லாம் கழட்டி நம்ம செட் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து பிக் சைஸ் வந்து உங்களுக்கு இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம மூணுமே வந்து ரெடியாக வச்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிஷின் ஆயில் வந்து நல்லா குவாலிட்டியாக வாங்கி நீங்கள் மிஷின் ஆயில் வந்து செட் பண்ணி வச்சுக்கணும். சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து மிஷின் ஆயில் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி சீமன் எண்ணெய் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி டேப். இஞ்சி டேப் வந்து நமக்கு ரொம்பவே குவாலிட்டியாக நீங்கள் வாங்கி வச்சுக்கணும், ரொம்பவே முக்கியம். ஏன்னா நம்ம குவாலிட்டி இல்லை அப்படின்னா நமக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும், அங்கங்கே வந்து டேப் வந்து சீக்கிரம் கட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பிராண்டடாக உங்களுக்கு குவாலிட்டியான டைப்பில் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில முக்கியமான குறிப்புகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.